பாஜக மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றால் இந்திய ஜனநாயகமே இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம ராகுல் காந்தி என்ன சொல்றாரு?
நீங்க இப்ப இருக்கா? இருந்தா சொல்லுங்க.
இல்ல, டெல்லி முதல்வர் கைது கூட அதுக்கு ஒரு உதாரணம்.
அப்படி நான் ஒரு பர்டிகுலரா சொல்றதுக்கு இல்லை. பெரும்பாலானும் சாமானிய மக்களை பற்றி இந்த அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல நான் அரசியலுக்கு அப்பால் பட்டு நடந்த சம்பவங்கள், 10 ஆண்டு கால ஆட்சியில யார் பயன்பெற்றாங்க? 22 கார்பரேட் கம்பெனிக்கு 20 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணாங்க. 20 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு. ஏழை விவசாயிகளுடைய நிலை என்ன? விவசாயிகள் உற்பத்தி பண்றவுடைய பொருட்களுக்கு விலை 2 மடங்கா நிர்ணயம் பண்ணுவேன் நாங்க பண்ணல. அப்போ சாமானிய மக்களை பற்றி எந்த விவசாயிக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு? நம்ம பிள்ளைகள் படிச்சிருக்கு 50,000 1 லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடன் எங்காவது விவசாய நம்ம மாணவ மாணவிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கா? இல்ல. இப்ப நீங்க வந்து பெரிய கார்பரேட் நிறுவனத்துக்கு கடன் தள்ளுபடி பண்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்துல, அது என்ன நோக்கத்துக்கு பண்றாங்களோ அது வேற. ஆனா உலக பணக்கார வரிசையில 3வது இடத்துல 4வது இடத்துல இருக்கவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணணுமா?
அவசியம்.
ஏதோ ஒரு கம்பெனி நலிஞ்சிட்டு அதுக்கு ஒரு கடனை தள்ளுபடி பண்ணா அது நலிஞ்ச கம்பெனி இத்தனாயிரம் பேருக்கு வேலை கொடுக்காங்க, அதனால அந்த கடன் தள்ளுபடி பண்ணது நியாயம்னு சொல்லலாம். நீங்க வந்து உலக பணக்கார வரிசையில இருக்கவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணணுமா? 35% அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு இருந்தாங்க, 30 ஆக்குனாங்க, 25% தான் இப்ப வருது. சாமானிய மக்கள், நீங்கெல்லாம் உழைச்சி வேலை பார்க்குறவங்க, நடுத்தர மக்கள் அதை விட அதிகமாட்டு வருமான வரியை கட்டுறாங்க.
கட்டிங்
அப்ப அவங்களுக்கு அவ்வளவு சலுகை கொடுக்குன்னா ஒரு புள்ளி விவரம் இந்தியாவில் நீங்க பாத்தீங்கன்னா கார்பரேட் நிறுவனம் மூலம் வேலை பார்க்கறது 1 கோடி பேர், MSME சிறு குறு நிறுவனங்கள் மூலம் வேலை பார்க்குறவங்க 17 கோடி பேர் இந்தியாவில் வேலை பார்க்குறாங்க. ஆனா அந்த சிறு குறு நிறுவனத்துக்கு எந்த சலுகையும் கிடையாது.
கிடையாது.
அவங்கள கடுமையான பாதிக்க தான்.